சீர்காழி அருகே எடமணல் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் தார் கலவை தொழிற்சாலையை அகற்ற வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயன்ற 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கைது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் போலீசார் நடவடிக்கை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த எடமணல் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான தார் கலவை தயாரிக்கும் தொழிற்சாலை கடந்த சில மாதங்களாக இயங்கி வருகின்றது. தொழிற்சாலை ஆரம்ப பணிகள் துவங்கிய காலத்தில் இருந்து சுற்றுவட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தார் தொழிற்சாலை தங்கள் பகுதியில் அமையக்கூடாது என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை அறிவித்தனர். ஒவ்வொரு முறையும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் தார் தொழிற்சாலை அமைவதை தடுப்பதற்கு எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தார் தொழிற்சாலை முழுவதுமாக இயங்க துவங்கியதால் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் கரும்புகை மற்றும் ஜல்லி துகள்களால் சுற்றுவட்டார பகுதி மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த எடமணல், திருநகரி, திருமுல்லைவாசல், வரிசைப்பத்து உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்தனர். இதனை அடுத்து எடமணல் கடைவீதியில் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபடுவதற்காக குவிந்தனர். தகவல் அறிந்து வந்த சீர்காழி போலீசார் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் எவ்வித போராட்டங்களிலும் ஈடுபடக்கூடாது என அறிவித்தனர். அதனை மீறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 200க்கும் மேற்பட்ட கிராம மக்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் சீர்காழி திருமுல்லைவாசல் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பரவாயில்ல.